தனது வீட்டை ஆக்கிரமித்தவரிடமிருந்து போராடி 34 வருடங்களுக்கு பிறகு பெண் ஒருவர் தனது வீட்டை மீட்டுள்ளார். இதன் பின்னணியை இப்போது பார்க்கலாம். 34 வருடங்களுக்கு முன்பு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் டீனாக பொறுப்பு வகித்தவர்தான் விக்டர். இவர் தனது மனைவியுடன் சென்னை நகரில் உள்ள தனது 2 கிரவுண்ட் வீட்டில் வசித்துள்ளார். பின்னர் பணி ஓய்வு கிடைத்தவுடன் விக்டரும் அவரது மனைவியும் அமெரிக்காவில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு சென்று விட்டனர். இதற்கு முன்பாக தனது வீட்டை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என அருகில் உள்ள சாந்தகுமாரிடம் விக்டர் சொல்லிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் சில ஆண்டுகள் கழித்து விக்டரும் அவரது மனைவியும் காலமாகியுள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த 1999ஆம் ஆண்டு சென்னை வந்த விக்டரின் மகள் சென்னை நகரில் உள்ள தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது சாந்தகுமாரின் உறவினர்கள் விக்டரின் மகளையும் அவரது குடும்பத்தினரையும் வெளியே துரத்தியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னர் தனது பூர்வீக வீட்டை மீட்க முடியாமல் ஏமாற்றத்துடன் நாடு திரும்பிய விக்டரின் மகள் தனது பெயரிலிருந்த வீட்டை தனது மகள் தீபா பெயரில் எழுதி வைத்துள்ளார். அதன் பின்னர் பல ஆண்டுகளாக இவர்கள் சென்னை வரும்போதெல்லாம் பூர்வீக வீட்டை மீட்க முயற்சித்தும் அது தோல்வியிலேயே முடிந்துள்ளது. இந்நிலையில்தான் கடந்த மாதம் 10ஆம் தேதி தனது வீட்டிற்கு சென்ற தீபா அந்த வீடு சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
You have given an agreement or something like that to them? He's the caretaker. Nothing. Then how did he enter here?
இது எல்லாம் நம்ம வீடு. ஆமா,
என்னங்க பண்றது ஒரு லேடி பாவம்.
அங்கு சாந்தகுமாரின் பேரன் என்று கூறிக்கொண்டு அந்த வீட்டை அபகரித்து வைத்திருக்கும் தினேஷ் என்பவர் தன்னை நாய்களை விட்டு கடிக்க வைத்ததாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் தீபா கடந்த மாதம் 28ஆம் தேதி புகார் அளித்திருந்தார். மேலும் தனக்கு வீடு சொந்தமானது என்று கூறி அதற்கான புகைப்பட ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்களை காண்பித்துள்ளார். இந்த விவகாரத்தில் சாந்தகுமாரின் குடும்பத்தினர் மிரட்டியதால் அமெரிக்க தூதரகத்தின் உதவியுடன் வடக்கு கூடுதல் காவல் ஆணையர் அஸ்ரா கார்க்கை நேரடியாக சந்தித்து புகார் அளித்துள்ளார் தீபா. இதையடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த வீட்டை ஆய்வு செய்தனர். அப்போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது.
எல்லாம் மாத்திட்டாங்க. ஃபுல்லா அப்படி மாத்திட்டாங்க. எல்லாம் ஃபுல் வீடு மாத்திட்டாங்க. <laughs>
கீழே ஒரு நாலு பேர் இருக்காங்களே, எங்க?
சரி தீபா, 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 கீழே வந்து.
இருங்க இருங்க, எல்லாம்
தீபா, கீழே சத்தம் போடுவாங்க. தீபா, சத்தம் போடுவாங்க.
நான் சத்தம் போடுறேன், இருங்க. யாருங்க இவங்க ரெண்டு பேரும் மூணு பேர் உள்ள ஹால்ல இருக்கிறது? எஸ்,
இது என் ஜாமா. இங்க பாருங்க எப்படி போட்டிருக்காங்க இங்க.
ஆ, அப்படியே இருங்க. அவர் போலீஸ் வர சொல்லுங்க, போலீஸ்
இது எந்த, இது எல்லாம் எந்ததான்
அம்மா, எல்லாம் எவ்ரி ரூம் போட்டோ எடுங்க.
போலீஸ் வர சொல்லுங்க.
இங்க போட்டிருக்காங்க என் சாமான.
எப்படி வாங்க தீபா,
மேடம்.
போலீஸ் கூப்பிடுங்க.
வாவ், பாருங்க எப்படி பண்ணிருக்காங்க இங்க பாருங்க. சின்ன இடத்துல போட்டிருக்காங்க. பெரிய ரூம் இது.
ஓகே,
சின்னதா என் சாமான் எல்லாம் இங்க இருக்குது.
இது பிரேக் பண்ணி போட்டுட்டு
பிரேக் பண்ணியிருக்காங்க, பிரேக் பண்ணியிருக்காங்க.
இங்க பாருங்க, இங்க வாங்க.
ஹவுஸ்ல இன்ட்ரெஸ்ட்.
எம்எஸ் அந்த ட்ரங்க் இருக்குது இல்ல, எம்எஸ் இல்ல இல்ல, அதான் என் அம்மா ட்ரங்க் தான்.
ஆமாம் ஆமாம், எம்எஸ்.
அம்மா இனிஷியல்ஸ் போட்டு இங்க இருக்குது.
ஓகே.
தீபாவுக்கு சொந்தமான பொருட்களை ஒரு அறையில் வைத்துவிட்டு அந்த வீட்டையே தங்கள் வசதிக்கேற்ப ஆக்கிரமிப்பாளர்கள் மாற்றி வைத்துள்ளார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் போலீசார் ஆக்கிரமிப்பாளர் தினேஷை எச்சரித்த நிலையில் அவர் வீட்டின் சாவியை உரிமையாளர் தீபாவிடம் கொடுத்துவிட்டு வெளியேறினார். வீட்டின் பின்பக்கம் வாடகைக்கு விடப்பட்ட அறையில் தங்கியிருப்பவர்கள் வீட்டை காலி செய்வதற்கு 2 மாத கால அவகாசம் கேட்ட நிலையில் அவர்களுக்கு மட்டும் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் வீட்டை ஆக்கிரமித்திருந்த தினேஷிடம் எந்தவொரு ஆவணங்களும் இல்லாததால் போலீசார் உதவியுடன் எளிதில் மீட்டதாக தீபா தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாட்டை சேர்ந்த பெண் 34 வருட போராட்டத்திற்கு பின்பு தனது பூர்வீக வீட்டை மீட்ட சம்பவம் தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.